இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது அஜெண்டா மாதிரி ஆக்கிட்டானுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான். இப்போ அக்ரிமெண்ட்லேயே வந்து அப்படி தான் போட்டு தான் இன்றைக்கி சினிமாவில் அது நடக்குது. அதையெல்லாம் தாண்டி பெண்கள் வந்து இதெல்லாம் வந்து கடந்து பல விஷயங்களில் இந்த சினிமா தொழிலே வேண்டான்னு போகிறவங்களும் நிறைய பேர் உண்டு. இப்போ சமீபத்தில் கூட அந்த அம்மா நான் தொடர்பு கொண்டு பேசும்போது கூட சொன்னாங்க, வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாத அளவுக்கு தான் சூழ்நிலையை உருவாக்குறாங்க. எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில் நான் வந்து பணம் சம்பாரித்தேன், நல்லபடியாக பணம் சம்பாரித்தா தான் நான் வீட்டு வாடகை கொடுக்க முடியும், நான் வந்து உடற்பயிற்சி கூடத்துக்கு காசு கொடுக்க முடியும், சாப்பாட்டுக்கு காசு வச்சுக்க முடியும். இன்னைக்கு முன்னணி நடிகையாக இருக்கக்கூடிய 2 பேர் தான் பெண் நடிகை வந்து நீண்ட காலமாக இருக்கிறாங்க. அதில் ஒரு நடிகை வந்து இது போன்ற சம்பவங்களில் கேமரா வைக்கப்பட்டுச்சா இல்லையான்னு உலகத்துக்கு தெரியும்.
இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்தால் செருப்பாலே அடிங்க.
இந்த முதல்ல அடிக்க வேண்டிய முதல் ஆளாக அவனாக தான் இருக்கணும். அவன் தான் மிகப்பெரிய காம கொடூரன் எனக்கு தெரிஞ்சு. விஷால் மாதிரி ஒரு காம கொடூரனை பார்க்க முடியாது. என்ன பண்ணுறது, அவன் ஊரா. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கிடுமோ, நமக்கே பாதிப்பு வந்துருமோ வாய் திறந்தா. ஏன்னா உத்தம புத்திரன் இப்படி நடக்குதுன்னு சொன்னால் உடனே எந்த பெண்ணாக வந்துருவாளோ, எந்த நடிகையாக வந்துருவாளோன்ற பயம் இருக்கலாம் சில பேருக்கு. அதனால தான் மௌனத்தை காத்திருக்கலாம். சினிமா சீரழிஞ்சு போனதுக்கு முக்கிய காரணமே விஷால் போன்ற முன்னணி நடிகர்களாக இருக்கா இல்லையா, அவன் தான் காரணம் முதல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி கமலஹாசனோ ரஜினிகாந்தோ வந்து செய்யாத சேட்டைகள் கிடையாது. அப்போ எப்படி நீங்கள் வந்து பெண்கள் வருவாங்க வெளியில்? கேட்டால் பெரிய மனுஷன் போகிற சுற்றுறது, இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து சாபக்கேடாக மாறிடுச்சு.
yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் வாராகி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
நேற்று நடிகர் ஜீவா அவர்கள் பேசியது ஒரு பக்கம் பயங்கர விமர்சனம், பத்திரிகையாளர்கள்ட்ட எப்படி இவர் இந்த மாதிரி நடந்துக்கலாம் அப்படின்றது. இன்னொரு பக்கம் பத்திரிகையாளர்கள்னா பத்திரிகையாளர்கள் மாதிரி நடந்துக்குங்க, நீங்க அவர் சொல்ல சொல்ல கேட்காம நீங்க அவரை தூண்டுற மாதிரியே கேள்வி கேட்குறீங்க, இது என்ன நியாயம் அப்படின்ற மாதிரி ஒரு புறம் இருக்கு. இதுலயே அந்த மலையாள சினிமா, hema committee, இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது பத்திரிகையாளருக்குன்னு ஒரு சின்ன ஒரு பொறுப்புணர்ச்சின்னு ஒன்று உண்டு. ஏன்னா நம்ம ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணுன்னு நம்ம பேசுகிறோம். அந்த நான்காவது தூணில் பணிபுரியக்கூடியவர்கள் அவர்கள் எப்படி நடந்துக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் குறிப்பாக ஆளுங்கட்சிக்கான ஒரு மீடியாக்கள் தான் அதிகமாக இன்றைக்கி இருக்குது. சோஷியல் மீடியாவும் அப்படி தான் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க சோஷியல் மீடியாவில் பல பேருக்கு பணமும் கொடுக்குறாங்க. இப்போ அரசாங்கமே தனிப்பட்ட முறையில் திமுக பார்ட்டியிலேருந்தே கொஞ்சம் ஃபண்டு பண்ணுறாங்க. அப்போது இன்றைக்கி நிர்வாகம் நடத்துறது ரொம்ப சிரமன்றதுனால சில பேர் வந்து ஒரு ஊதுகோலாக, திமுகவுடைய ஊதுகோலாக தான் செயல்படுறாங்க. ஜீவா அவர்கள் வந்து நேற்று தேனி பக்கம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பத்திரிகை சந்திப்பில் அவர் கேட்கும் போது நான் நல்ல நிகழ்ச்சிக்கு வந்துக்கிறேன்னாரு. அதுக்காக எந்த சூழ்நிலையில் கேட்கணுன்றது இருக்குது அப்படின்னாரு. நான் கேட்குற விஷயம் என்னென்னா, ஜீவா அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு. நிகழ்ச்சியில் பத்திரிகையாளர் 10 விதமான கேள்வி கேட்க தான் செய்வான். சினிமா துறையில் மட்டும் நடக்கலை, எல்லா இடத்துலையுமே நடக்குதுன்றது பல பேர் இன்றைக்கி சொல்கிற விஷயங்களாக இருந்தாலும் கூட, இவருக்காக தனியாக வந்து பத்திரிகையாளர் சந்திச்சுலாம் கேட்க முடியாது. ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போது தான் 10 விதமான கேள்விகள் கேட்பாங்க. நீங்கள் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து இவ்வளோ குற்றச்சாட்டுகள் சொல்கிறாங்க, அது இருக்கான்னு கேட்டால் ஆண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர் வந்து மறுத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து ஆம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதை ஏன் புறந்தள்ளணுன்றது என்ன அதிகபட்சமான விஷயங்கள். பத்திரிகையாளர்களை பொறுத்தவரையும் என்னென்னா, அவங்கள அன்றைக்கு செய்தி இந்த மாதிரி சம்பவம் நடக்குதுன்றது வந்து இன்றைக்கி ஆளும் வர்க்கத்துக்கே வந்து அசிங்கம். சினிமாவில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. சினிமா மட்டும் இல்லை, காவல்துறையில் நடக்குது, அரசு ஊடகங்கள் நடக்குது. ஏன் குறிப்பாக சொன்னால் மிக முன்னணி நிறுவனமான பத்திரிகை ஊடகங்கள்லேயே கூட இது நடக்குது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஒரு நிறுவனங்கள்லாம் வந்து அந்த முதலாளிக்கு வந்து அடிப்பணிஞ்சால் மட்டும்தான் பெண்கள் வந்து வாசிக்க முடியுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பல பெண்கள் அவரை கார் துப்பி வெளியே போனவர்கள்லாம் கூட உண்டு. என்ன சொல்கிறது, ஏன்னா இப்போ பெண்கள் வந்து வெளியில் அந்த மாதிரி சம்பவங்கள் வந்து பேசுனா அடுத்த நிறுவனங்களில் அவங்க வேலை வாய்ப்பு தரதில்லை. அதே மாதிரி சினிமா துறையிலையும் இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது அஜெண்டா மாதிரி ஆக்கிட்டானுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான். இப்போ அக்ரிமெண்ட்லேயே வந்து அப்படி தான் போட்டு தான் இன்றைக்கி சினிமாவில் அது நடக்குது. அதையெல்லாம் தாண்டி பெண்கள் வந்து இதெல்லாம் வந்து கடந்து பல விஷயங்களில் இந்த சினிமா தொழிலே வேண்டான்னு போகிறவங்களும் நிறைய பேர் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ரொம்பவும் குறைவாகத்தான் இருக்கிறாங்க. ஏன்னா வெளியில் சொன்னால் நமக்கு எதுக்கு இது தேவையில்லாத பிரச்சனை. இன்றைக்கி நடக்கிறது இல்லை. இந்த சம்பவம்ன்றது காலம் தொட்டு சினிமாவுடைய தொன்று தொட்டு வரக்கூடிய சினிமாவில் பெண்கள் நடிக்கிறதுக்காக பயந்த காலகட்டங்களே உண்டு. நீங்கள் வந்து பாகவதர் காலத்துலேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அங்கே ஏற்பட்ட கொலைகள் கூட ஒரு பெண் தான் காரணமாக இருந்தாங்க. ஜெயகாந்தனுடைய கூட கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். இப்படி ஒவ்வொன்றுக்குமே வந்து பெண்ணுடைய ஆசை, அது இணக்கமாக அவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகிறது வரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அதை தாண்டி என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மீட்டு அப்படின்னு ஒரு விஷயம் சில நேரங்களில் பொய்யாக சில வழக்குகளை பதிவு பண்ணப்படுது. எப்படி இவர்களுக்கு வந்து நான் யோகியமானவர், நான் வந்து தெளிவானவங்க, நான் வந்து எந்த விதத்துக்கும் உடன்பட்டு போனதில்லை அப்படின்னு சொல்கிற நீங்கள் சில பேர் இப்போ காவல்துறையிலே சில அதிகாரிகளை பயப்படுறதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, பெண்களை வந்து வேலை வாங்க முடியல. குறிப்பாக ஒரு சில பெண்களை எல்லா இடத்துலையும் அதில் எந்த சம்பவம் நடக்கிறது இல்லை.
எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரி கான்ஸ்டபிளோட விட்டதில்லை. அவ்வளோ மோசமான நபர்லாம் நம்ம பார்த்துருக்கோம். சரி, என்ன பண்ணுறது, பெரிய ரேங்க்கில் இருக்காங்க, இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகலான்னா மெமோ கொடுப்பாங்க, சார்ஜ் கொடுப்பாங்க, அப்படின்னா ரோட்டில் நிற்க வைப்பாங்க, பனிஷ்மெண்ட் டியூட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சில இடங்கள்ல நடக்குது. நான் இல்லைன்னே சொல்ல மறுக்க முடியாது. ஆனால் அவங்களாம் வெளிப்படையாக வர முடியுதான்னு கேட்டால் வர முடியல. அது எல்லா அதிகாரிகளும் செய்கிறாங்களான்னா 99% அதிகாரிகள் இதை பற்றி செய்கிறதே கிடையாது. ஏன்னா அவர்களும் தன் குடும்பத்தில் பிறந்த பிள்ளைங்க மாதிரி தான் பார்த்துக்கிறாங்க, தாயை போல தான் பார்த்துக்கிறாங்க. ஏதோ ஒரு சில காம வெறி பிடித்த காவல்துறையில் சில அதிகாரிகள் இருப்பான், அதை நம்ம அது அவாய்ட் பண்ணவே முடியல. அதற்கு சில நேரங்களில் இவங்க விஷயங்கள் செய்கிறது வந்து வேறு வழி இல்லாத சில சூழ்நிலைகளை அவங்க உருவாக்கிக்கிறாங்க. சினிமாவில் அதே மாதிரி தான். நீங்கள் ஸ்ரீரெட்டின்ற நபர் வந்து வெளியில் சொன்னதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலம் ஆச்சு, ஒரு படம் கூட வாய்ப்பு கிடைக்கல. அந்த அம்மாவுடைய கனவு என்னென்னா, சில நேரங்கள் நானே அதை பற்றி விமர்சனம் செஞ்சுருக்கேன், இல்லைன்னே மறுக்க முடியாது. ஸ்ரீரெட்டி வந்து நானே விமர்சனங்கள் பல விஷயங்கள் செஞ்சுருக்கேன். இப்போ சமீபத்தில் கூட அந்த அம்மா நான் தொடர்பு கொண்டு பேசும்போது கூட சொன்னாங்க, வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாத அளவுக்கு தான் சூழ்நிலையை உருவாக்குறாங்க. எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில் நான் வந்து பணம் சம்பாரித்தேன், நல்லபடியாக பணம் சம்பாரித்தா தான் நான் வீட்டு வாடகை கொடுக்க முடியும், நான் வந்து உடல் சூழ்நிலை இருந்த உடற்பயிற்சி கூடத்துக்கு காசு கொடுக்க முடியும், சாப்பாட்டுக்கு காசு வச்சுக்க முடியும், எத்தனை நாள் வந்து நான் கடன் வாங்கி செலவு பண்ண முடியும், நான் வந்து இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்தி எனக்கு கிடைச்ச ஒரு அந்த அந்த வழியை தான் நான் வெளியில் போய் பெண்கள்கிட்ட வந்து இனிமேல் இன்னொரு பெண்களுக்கு ஏற்படக்கூடாது, அந்த சூழ்நிலை தான் நான் போராட வந்தேன். ஆனால் எனக்கு என்ன இன்னைக்கு ஒரு முத்திரை குத்தப்படுதுன்னா, சீரியலில் கூட எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு. நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, அந்த பெண்கள் எல்லாம் இந்த மாதிரி சம்பவம் வருதுன்னா அன்னன்னைக்கு இந்த பிரச்சனையை சொல்லியிருக்கணும், அன்றைக்கே வெளியே கொண்டு வந்திருக்கணும். இதில் ஒரு சில பேர் வந்து பொய்யான விஷயங்களை புகார்களை கொடுக்கப்படுது. இது காவல்துறையிலே அது நடந்திருக்குன்னு சொல்கிறேன். நான் கண்கூட நிறைய பேருங்களை இப்போது விசா கமிட்டி அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 8 வருடம் ஆகுது. 8 வருஷத்தில் ஒருத்தனை கூட பிடிச்சி கொடுக்க முடியல உங்களால். ஒரு காவல்துறை அதிகாரியோட செஞ்ச முடியல. பாதுகாப்பு எங்கே இருக்கும், காவல்துறை இருக்கும்னு சொல்லி தான் பல பெண்கள் அங்கே போகிறாங்க, அங்கேயே பாதுகாப்பு இல்லை. இப்படி ஒவ்வொரு துறையிலையுமே இப்போ மீடியாக்களையும் பாருங்கள், அதே மாதிரி வந்து இது அங்கே எல்லா இடத்துலையுமே சில சம்பவங்களில் உடன்பட்டு போகிற வரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உடன்பட்டு சில நேரங்களில் ஒரு பிரிவுக்கு ஏற்படும் போது அந்த பிரிவு வந்து இதை போல் மிஸ்யூஸ் பண்ணி தான் பெண்களை வந்து ஒரு சில குரூப்பை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. இதை வச்சு காரணமாக காட்டி அப்படி பல பேரை நம்ம பார்த்துருக்குறோம், சினிமா துறையில் பார்த்துருக்குறோம்.
காவல்துறையில் பார்த்துருக்குறோம், அரசு அதிகாரிகளை பார்த்துருக்கோம். அந்த சமயத்தில் பாதிக்கப்படும் ஆண்கள் பாதிக்கப்படும் போது தான் நான் வந்து ஒரு 5 ஆண்டுக்கு முன்பாக we to மென், நாங்களும் ஆண்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை. ஏன்னா எங்கே உங்களை வந்து காவல்துறை அதிகாரிகள் ஏதாவது ஒரு வேலை செய்ய முடியாத சில சூழ்நிலை இருக்கும்போது அங்கே வந்து கொஞ்சம் கோவப்பட தான் செய்வாங்க. கோவப்பட்டு பேசினா உடனே போயிட்டு நான் வந்து மீட்டு எனக்கு பாதிக்கப்பட்டேன், எனக்கு பிரச்சனை ஆச்சுன்னு என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு கேட்டால் எவிடன்ஸ் இருக்காது. எந்த இடத்துலையுமே உண்மையாகவே பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் எவிடன்ஸை ஒன்று கூட காமிக்க முடியாது உங்களால். குளியலறையில் வந்து கேமராக்கள் வைக்கப்பட்டதுன்னு சொல்லி பள்ளி மாணவிகள், கல்லூரி மாணவிகள் வெளியே வராங்க. ஆனால் சர்ச் பண்ணி பார்த்தா கேமரா அப்படி ஒரு சம்பவமே இல்லைன்றாங்க. அடுத்து கேரவேனில் வந்து நடிகைகளுக்கு வந்து வைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அதுவும் வெளியில் வந்ததாக தெரியல. உண்மையாகவே ஆந்திரா இண்டஸ்ட்ரியில் இன்னைக்கு முன்னணி நடிகையாக இருக்கக்கூடிய 2 பேர் தான் பெண் நடிகை வந்து நீண்ட காலமாக இருக்கிறாங்க. அதில் ஒரு நடிகை வந்து இது போன்ற சம்பவங்களில் கேமரா வைக்கப்பட்டுச்சா இல்லையான்னு உலகத்துக்கே தெரியும். அதுவும் ஆந்திராவில் நடந்தது, ஒரு ஹோட்டலில் நடக்கப்பட்ட விஷயம், 3 எழுத்து நடிகைக்கு. அதையும் பார்த்துட்டு திரும்பி அவங்க சினிமா நடிக்க தான் வராங்க. அதனால் ஓடி போய் ஒளிஞ்சிட முடியாது. ஆனால் அதுக்கான யார் செஞ்சாங்க, என்ன பண்ணாங்கன்னு இன்றைக்கி வரையும் அந்த ஆந்திரா இண்டஸ்ட்ரி வந்து வெளியில் கொண்டு வரவே முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்களா அல்லது நடிகர்களா அல்லது வந்து வெவ்வேறு ஆட்களா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அன்றைக்கே அதை களை எடுத்திருந்தீங்கன்னா இந்த காம வேட்டைகள் தொடர்ந்து இருந்திருக்காது. இன்றைக்கி பயம் இருக்குது. இன்றைக்கி வந்து 2 விதமான பயம் இருக்குது. ஒன்று, தப்பு பண்ணிட போகிறோம் அப்படின்னு நினச்சி பயம். இன்னொன்று, தப்பு பண்ணாமையே சில விஷயங்களை பார்த்துக்கிற பயம். எல்லா இடங்கள்லையுமே சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சுருக்க முடியாது. இப்போ என் அலுவலகம்னா அலுவலகத்தை சுற்றி நான் வந்து 16 கேமரா வச்சுருக்கேன். என் அறை முதல் கொண்டு கேமராக்கள் இருக்குது. ஆனால் ஏதாவது ஒருத்தர் பிடிக்காதவங்க ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சாங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம் ஒரு சம்பவங்களை. அப்போ எல்லா எவிடன்ஸ் இருக்கும்போது நம்ம தப்பிச்சுக்கிறோம். சில நேரங்களில் சில அதிகாரிகள் அறிவுறுத்தல் அந்த அழுத்தத்தின் பேரில் கூட சில பெண்கள் வந்து இது போன்ற புகாரை கொடு, ஆகாது, அரசுக்கு ஆகாதவர்களோடு நமக்கு ஆகாதவனாக இருந்தால் அதையும் புகார் கொடுக்க வைக்கிறாங்க. தம்பி இங்கே வந்து ஜீவா அவர்கள் சொன்னது என்னென்னா, அவருடைய சூழ்நிலை ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கான். அந்த நிகழ்ச்சியில் நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கிறேன் இந்த தேனி மாவட்டத்துக்கு. அந்த ஒரு கடைத்திறப்பு விழான்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அதெல்லாம் அவர் அவாய்ட் பண்ணிடக்கூடாது. இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்கணும். மூவ்மெண்ட் பண்ணி போயிருந்தாருன்னா அதுதான் இப்போ ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்குது. என்னென்னா பேசாதனாலேயே சில விஷயங்கள் என்ன நடக்குதுன்னா, மௌனத்தினால ஓ இவரும் பாதிக்கப்பட்டிருப்பாரோ, இல்லை இல்லை அவர் தான் அவரால் பிரச்சனை இருக்குதா பெண்களுக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து மக்கள், ஏன்னா மௌனம் எப்போவுமே ஒரு கேள்வியை உருவாக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வெளிப்படையாக சொல்லியிருக்கலாம். அண்ணன் ராதாதேவி அவர்கள்லாம் வந்து ஒரு விஷயம் பேசும்போது அவர் மேலே மீட்டு விஷயம் கொண்டு வரும்போது அவர் ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கிட்டு தான் பேசினார். யாரையும் கஷ்டப்படுத்தலை, நான் என்னை பற்றி ஏதாவது இல்லை வேலைக்கு ஆக மாட்டான்னு சொன்னால் தான் பிரச்சனை. இப்போ வெளியில் வந்துட்டு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ சம்பவம் நடந்துச்சுன்னா அதை வச்சுக்கோங்க. பாருங்கள், நமக்குள்ளேயே எடுத்துப்போம் ஒரு விஷயத்த. ஒரு 20 ஆண்டு 30 ஆண்டுகள் முன்பாக ஒரு காதல் செஞ்சுருப்போம், லவ் செஞ்சுருப்போம், அங்கே ஏதாவது நடந்திருக்கும், ஓகேங்களா? அவ்வளோ தூய்மையானவங்களாம் எவனாலுமே இன்னும் என்னை கூட யாருமே இருக்க முடியாது கடவுளில். அது யாராக இருந்தாலும் அது ஒரு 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 0.01% ஒன்று எங்கேயோ ஒரு விஷயம் நடக்கும். நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி லவ் பண்ண மேட்ரு அப்படின்னா அந்த மேட்டர்லாம் கிளம்பி 25 வருஷத்துக்கு அப்புறம் தாண்டி வந்து ஐயா இந்த மாதிரி வந்து என்னை இவர் பண்ணிட்டாருங்க, எனக்கு ஒரு குழந்தை கொடுத்துட்டாருங்க, அது இதாகிடுச்சுங்க அதாகிடுச்சுங்கன்னு சொன்னால் ஒருத்தன் களங்க விளைவிக்கணும்னா ஈஸியாக களங்க விளைவிச்சிடலாம். இன்றைக்கி வெளிப்படையாகவே கமலஹாசன் போன்ற நடிகர்கள்லாம் வந்து வெளிப்படையாகவே செய்கிறாங்க. அது சினிமாவில் மட்டும் பொது விஷயம் செய்கிறாங்க, வெளிப்படையாகவும் அவர் பண்ணிட்டு தான் இருக்காது. நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் ஊடகங்களில், ஊடகம் இல்லை நிறைய பார்க்குறோம்ல எல்லாத்தையுமே. ஸோ அப்படி மாதிரி விஷயங்களில் இப்போது விஷால் அவர்கள் வந்து அந்த பெண் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு விஷயம் சொன்னார் பத்திரிகையாளர் அந்த சந்திப்பில்.
இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்தால் செருப்பாலே அடிங்க.
இந்த முதல்ல அடிக்க வேண்டிய முதல் ஆளாக அவனாக தான் இருக்கணும். அவன் தான் மிகப்பெரிய காம கொடூரன் எனக்கு தெரிஞ்சு. விஷால் மாதிரி ஒரு காம கொடூரனை பார்க்க முடியாது. என்ன பண்ணுறது, அவன் ஊரா அந்த நடிகர் சங்கத்துடைய தலைவர் அவனுக்கு தான் இன்றைக்கி முன்னணி ஒரு 10 பேர் இருக்கானுங்க. அவனை மீறி அவன் செட்டில் தான் யாரும் வர முடியாது வெளியில். சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் எவனும் வாய்ப்பு கிடையாது பெண்களுக்கு. வேறு வழி இல்லாமல் சில நடிகைகள் வந்து இதற்கு ஒத்துழைப்பு தரதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துட்றாங்க. இல்லை வேணாம் சீ போடா அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு போகிற நடிகைகளாக இருக்காங்க. அவன் எத்தனை பேர் என்னென்ன விஷயங்களில் ஏமாற்றிருக்கான்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். எத்தனை பெண்களை ஏமாற்றிருப்பான்னு இது ஊரறிஞ்ச விஷயம். அதனால் இவெல்லாம் வந்து யோகியம் மாதிரி பேசுறதுக்கான எந்த தகுதியுமே விஷாலுக்கு கிடையாதுன்னு சொல்லுவேன். அவர் பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருக்கான். அவன் பேசுகிறதும் கமலஹாசன் பேசுகிறதும் ஒரே மாதிரி தான் இருக்குது, யாருக்கும் எதுவும் புரியாது.
சார், இப்போ ஜீவா அவர்கள் ஒரு பக்கம் இதை பேசினதை ரொம்ப இதாயிடுச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட இதே hema committee பற்றி கேட்கும்போது தெரியாது அப்படின்ற ஒரு பதிலோட சொல்லி போயிட்டார். ஒரு முன்னணி நடிகர் இவ்வளோ அசால்ட்டான ஒரு பதிலை சொல்லுவார்னு யாருமே எதிர்பார்க்கல. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
justice hema committee யை பொறுத்தவரைங்க இன்னும் முழுமையாகவே வெளியில் வரல. அதுக்குள்ளேயே வந்து ஒரு 2 பக்கமும் 3 பக்கமும் வெளியில் வந்த உடனே இந்த பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா குறிப்பாக justice hema committee உருவாக்கப்படுறதுக்கு முக்கிய காரணமே இந்த என்ன நீதிமன்றம் சொல்லியிருக்கு, அந்த நடிகை பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறதுனால சொல்கிறேன். ஆனால் திலீப்ன்ற நடிகர் அவரை பற்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை. ஸோ அங்கே துவக்கப்பட்டதான் அவர் காரில் கடத்தின விஷயங்கள் ஆரம்பித்து அந்த அம்மாவுக்கு பாலியல் கொடுத்த ஆரம்பித்து இது சினிமாவில் வந்து இன்றைக்கி ஏதோ வந்து குரலாக எழுப்ப முறையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு பேரை வச்சுக்கிட்டு முன்னணி நடிகர்கள்லாம் வந்து வெளியில் வந்து இது போன்ற சம்பவங்களுக்கு நீங்கள் குரல் கொடுத்தா தான் ஏதாவது ஒரு நடிகைகள் நடிகர்களோ வெளியே வருவான். நீங்களே குரல் கொடுக்காம மௌனமாக போனீங்கன்னு வச்சிங்களேன், எந்த நடிகை உங்கள்கிட்ட வருவான்? நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிற அந்த இண்டஸ்ட்ரியில் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கணும்ல.
அப்போது என்ன எனக்கு கேள்விக்குறியாகும்னா, ஓ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு உருவாக்கிடுமோ, இல்லை நமக்கே பாதிப்பு வந்துருமோ வாய் திறந்தா. ஏன்னா உத்தம புத்திரன் இப்படி நடக்குதுன்னு சொன்னால் உடனே எந்த பெண்ணாக வந்துடுவாளோ, எந்த நடிகையாக வந்துடுவாளோன்ற பயம் இருக்கலாம் சில பேருக்கு. அதனால தான் மௌனத்தை காத்திருக்கலாம், தெரியாதுன்னு சொல்லியிருக்கலாம், மறுத்திருக்கலாம். ஏன்னா சில பேருக்கு வந்து பதில் தெரியாதுன்றதை விட செஞ்ச தவறுகள் வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இது அரசியல்லையுமே இருக்குது. யார் மீது இந்த முறை குற்றச்சாட்டுகள் சொல்லப்படலை? அரசியல்லையே வந்து முக்கியமான தலைவர்கள் மேலேயே குற்றச்சாட்டுகள் இருக்குது. திருமாவளவன் மேலே குற்றச்சாட்டுகள் சொல்லப்படலையா? வைகோ மீது குற்றச்சாட்டு சொல்லப்படலையா? இப்படி பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தெல்லாம் கொண்டு வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக அவன் வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் இப்போ போய் ஏதாவது காசு பறிக்கணும்னு ஒரு கும்பல் நின்றுச்சுன்னு வச்சிங்களேன், அப்போ அந்த பெண் மீதுமே வழக்கு பதிவு பண்ணணும். இன்றைக்கி என்னென்னா சட்டத்தில் வந்து மிக தெளிவாக பெண்களுக்கான உரிமைகள் அப்படின்ற விஷயம், சட்ட உரிமைகள், பாதுகாப்பு உரிமை, சட்ட பாதுகாப்புகளை நிறைய இருக்குது. ஆனால் இதெல்லாம் யார் வெளியில் வந்து சொல்கிறது? சொன்னால் சேஃப்டி இருக்கா முதல்ல? எங்க இன்றைக்கி சினிமா இருக்கக்கூடிய நடிகர் நடிகர்கள்னால தான் வெளியில் நம்ம பேசுகிறோம். இதே வந்து ஒரு அலுவலகத்தில் நடக்கிற விஷயமா இருந்தால் என்னால் பேசியிருப்போமா?
இல்லை.
அப்போ கடுமையான சட்டங்களை வந்து சினிமா துறையில் கூடிய முக்கியமாக இருக்கக்கூடிய இப்போ இந்த சினிமாவுக்காகவே ஃபுல் செட்டப் யார்கிட்ட இருக்குது சினிமாவுடைய பேக்கப்பு? நம்ம தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட தான். அந்த நிறுவனம் தான் பெரிய நிறுவனம் இன்றைக்கி. அதை தாண்டி தான் ஒரு 1000 நிறுவனம் வரணும். எவன் படம் எடுத்தாலும் இவங்ககிட்ட நீங்கள் வந்து ரெட் ஜெயின்ட்லேருந்து வெளியே வராமல் எதுவுமே பண்ண முடியாது. தேட்டர் அவங்ககிட்ட தான் மாட்டின்னு இருக்கு. ஒரு காலகட்டத்தில் இதே திமுக அரசில் வந்து பாதுகாப்பு இந்த சினிமா தேட்டருடைய மொத்தமான விஷயங்களை எடுத்து குத்தகை வச்சுருந்தவங்க யாரு கேட்டீங்க? Sun TV group. அன்றைக்கி இதே மாதிரி சினிமா தொழிலாளிக்கு பாதிப்பு வச்சாங்க. வேறு வழி இல்லாமல் இவங்களை எதிர்த்து நின்று போராடுறதுக்கு துணிச்சல் இல்லைன்றதான் கிடையாது. துணிச்சல் நிறைய பெண்களுக்கு இருக்குது. யார் பாதுகாப்பு கொடுப்பா? விஷால் இங்கேருந்து சொல்லிட்டு அவன் பாட்டு கிளம்பி எங்கேயாவது ஹைதராபாத் போயிடுவான். அவனை எங்கே போய் ஃபோன் பண்ணி கூப்பிடுவீங்க? ஒரு நாளைக்கு நான் சொல்கிறேன் கேளுங்க, எவனுக்காவது ஒரு நம்பருக்கு வந்து நீண்ட நம்பர் வச்சுருக்கானா பாருங்கள். அந்த நீண்ட இடைவெளியை கொடுக்க முடியுமா எவனுக்காவது? சினிமா துறையில் சங்கத்தில் நீ வந்து சங்கமே இல்லை, அது வேறு விஷயம். சங்கமே சங்கமம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஆனால் இருந்தாலும் இவனை எங்கே போய் தேடுறது? எங்கேயாவது சைக்கிள் ஓட்டின்னு இருப்பான். அப்படி இல்லைன்னா எங்கேயாவது வந்து இவனே வந்து ஒரு சீனை போட்டு ஒரு 2 வீடியோ ரெடி பண்ணி அவன் ப்ரொமோஷனுக்கு வேலை பார்ப்பான். அப்படியாப்பட்டவன்ட்ட போய் நீங்கள் நீதி நியாயம் நேர்மை எனக்கு பாதுகாப்பு கொடுங்களாம் கேட்குறதுக்கு இங்கே சங்கத்தில் சங்கம் போய் பாருங்கள், சுடுகாடு மாதிரி இருக்குது. நடிகர் சங்கன்றது சுடுகாடு மாதிரி இருக்குது. இப்போ நான் சொன்னது சுடுகாடு இல்லை. பட்டாப்பட்டி டவுசர் போட்டுக்கிட்டு எம்ஆர் ராதா அவர்கள் வந்து அந்த ரோட்டில் சாலையில் பஸ்லா ரோட்டில் வரும்போது என்னடா கட்டுறீங்க அப்படின்னு பில்டிங் கட்டுறீங்கன்னு கேட்குறாங்க. இல்லைங்கய்யா, நான் வந்து அங்கே இருக்கிற செக்யூரிட்டிக்காரங்க என்னடா பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது, அது எம்ஜிஆர் காலகட்டம்னு நினைக்கிறேன் நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது, இல்லையா நாங்கள் வந்து பில்டிங் கட்டுற நடிகர்களுக்கெல்லாம் சுடுகாடு கட்டுற மாதிரியே இருக்குதுயா அப்படின்னாரு. அவருடைய அந்த ஒரு பெரிய வார்த்தை இன்றைக்கி வரையும் எதிர்வச்சுக்கிட்டு எவன் சேர்த்தாலும் கொண்டு வந்து அங்கே தான் போடுறது.
இப்போ அது வந்து ஒரு அப்படியே உருவானாலும் அங்கேயே ஒரு பப்பு ஒன்று, ஒரு அந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த அளவு இதெல்லாம். நடிகர் சங்கத்துடைய இதில் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு பப்பு உருவாக்கிறாங்க. வெளில போய் குடிக்கக்கூடாது, இங்கேயே குடிச்சிட்டு குத்தாலம் அடிச்சுட்டு அங்கேயே ரூம்லாம் இருக்குது. அப்போ அந்த செட்டப்பு தான் வரானே தவிர விஷால் அங்கே வந்து நல்ல ஒரு விஷயத்த வந்து எஜுகேஷன் கொடுக்கணும், சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கணும், இல்லை அவளுக்கு வந்து பாதுகாப்புக்கான ஒரு கமிட்டி அமைக்கணும் அப்படின்னு எதுவுமே அவனுக்கு தெரியாது. ஏன்னா பண்ணுறதெல்லாம் ஐயோ தானே அவங்க தானே. அப்புறம் எப்படி வந்து தலைவன் எப்படியோ அதுதானே சில விஷயம் நடக்கும். சினிமா சீரழிஞ்சு போனதுக்கு முக்கிய காரணமே விஷால் போன்ற முன்னணி நடிகர்களாக இருக்கான் இல்லையா, அவன் தான் காரணம் முதல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி கமலஹாசனோ ரஜினிகாந்தோ வந்து செய்யாத சேட்டைகள் கிடையாது. அப்போ எப்படி நீங்கள் வந்து பெண்கள் வருவாங்க வெளியில்? கேட்டால் பெரிய மனுஷன் போகிற வழியில் சுற்றுறது, இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து சாபக்கேடாக மாறிடுச்சு.
Okay sir. இப்போ நடிகை சமந்தா அவர்கள் சொல்லியிருக்காங்க, எப்படி மலையாள இண்டஸ்ட்ரியில் ஹேமா கமிட்டியோ அதே மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு கமிட்டி போடணும், அங்கேயும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு முன்னணி நடிகையாக இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லும்போது ஒரு மாதிரி இப்போ மறுபடியும் பதட்டம் தொட்டிக்கிச்சு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
எனக்கு ஒரு நடிகை வந்து தெளிவாக சொன்னாங்க, ஆந்திராவில் இப்படி இல்லைன்னா உங்களுக்கு நீண்ட நாள் அங்கே கூட மாட்டாங்க, வலுக்கட்டாயம். கேட்டிங்கன்னா பவர் செக்டாரு பின்னாடி ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு அரசியல் பலம் இருக்குது, பின்னணி இருக்குது. அப்போ எந்த அவனுங்கெல்லாம் வந்து கோலோச்சி நின்னவங்க. அதனால தானேங்க ஸ்ரீரெட்டி வந்து தன்னை வந்து வருத்திக்கிட்டு அற நிறுவனமாக நின்று தயாரிப்பாளர் சங்கத்துக்கு முன்னாடி போய் நின்று, எந்த பெண் வந்து நிர்வாண படத்தை நடிப்பாங்க, ஆனால் இது போன்ற சம்பவங்களில் நெட்ரோட்டில் எல்லாத்துக்கும் அதில் காசு வரும்.
பப்ளிக் முன்னாடி
தன்னை வருத்திக்கிட்டு நின்னா இல்லை, அப்போ அந்த இண்டஸ்ட்ரி காப்பாற்றுச்சா ஸ்ரீரெட்டியை? எந்த இண்டஸ்ட்ரி காப்பாற்றுச்சு? சரி, அங்கே தான் அயோக்கியத்தனம் பண்ணுறான்னு தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டு பசங்க அத்தனை நடிகரும் பிள்ளையும் பதில் சொல்லிச்சுல்ல. லாகவ லாரன்ஸில் ஆரம்பித்து என்னை வந்து ஏமாற்றிட்டான்னு சொல்லியா?
உதயநிதி ஸ்டாலின் வரைக்குமே கம்ப்ளைண்ட் சொன்னார்
இல்லை, உதயநிதி அவன் அந்த அம்மா மறுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு உதயநிதி ஸ்டாலினை மறுத்துட்டாங்க. இவ ஏஆர் முருகதாஸ் இது போன்ற திட்டு பசங்க எல்லாத்தையுமே தானே சொல்லிச்சு. என்ன பாதுகாப்பு கொடுக்குது? என்ன இந்த நடிகர் சங்கத்துலேருந்து இவனுக்கு பெரிய கிழிச்சாங்க. அப்போ விஷால் தானே நடிகர் சங்கத்து செயலாளர், நாசர் தானே வந்துட்டு.
தலைவர்.
இப்படி இருக்கும்போது எவன் காப்பாற்று? கார்த்திக்கு பொருளாளர். ஏன்னா ஒருத்தங்க காப்பாற்றினான பேசினானா? அதெல்லாம் வந்து இவனுங்கெல்லாம் எப்படின்னா ஊருக்கு தாங்க உபதேசம், வெளியில் ஒன்றும் கிடையாது. இப்போ நடந்திருக்கிற பல பிரச்சனைகளுக்கு வந்து இவனுக்கு தான் காரணமாக இருந்திருப்பானுங்க. என்னை பொறுத்தவரையும் பல நேரங்களில் இந்த நடிகர்களுடைய நம்பி தாங்க சினிமா துறை இருக்குது. ஏன்னா அவனுங்க வந்து எதிர்த்து பேசிட்டோம்னா அவனுக்கு ஒரு 10 பேர் தானே, அந்த 10 பேரை மீறி நீங்கள் வந்து எவனும் நடிக்க முடியாது. அவங்கள வச்சு பெருசாக புதுசாக வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சொன்னாப்புல விஷால் உப்மா கம்பெனின்னு சொன்னார்ல இன்றைக்கி, இந்த உப்மா சொல்கிறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஏன்னா உப்மா கம்பெனி யாரை சொல்கிறேன், எதை வச்சு சொல்கிறேன்? எத்தனையோ நிறுவனம் உப்மா கம்பெனின்னு நீ சொல்கிற இல்லையா? அதாவது உப்மா கம்பெனினா என்ன? ஒரு லோ பட்ஜெட் எடுக்கிறவனை பற்றி குறை சொல்கிற. நீ சிறு தயாரிப்பாளர்களுக்கு வந்து இதுவரையும் என்ன செஞ்சுருக்க? தயாரிப்பாளர் சங்கத்தில் போய் உட்காந்து அங்கே ஒரு 7 கோடி ரூபா திருட்டு போன திருட்டு பையன் தானே விஷாலு. இதுக்கப்புறம் என்ன சொல்ல முடியும் அவங்கள? எதையாவது ஒரு நல்லது செஞ்சுருந்தான் அப்படின்னு சொல்லுங்கள். நான் கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் நான் வந்து நடிகர் சங்கத்தை கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு 8 வருஷமாக உட்காந்துக்கிறேன். அவனுக்கு எந்த புள்ளையும் வந்து அவனுக்கு டெய்லி ஒரு கல்யாணம் பண்ணுறான் பார்ட் டைமில், அது வேறு மாதிரி, புரியுதுங்களா? இப்படியாப்பட்ட நபர்கள் தாங்க இன்றைக்கி வந்து தலைவராக வரான்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சகோதரர், வணக்கம்.